தேவையான திங்ஸ் எல்லாம் எடுத்து வைப்போம். அப்போ அதுக்குள்ள எங்கள் டியூஷன் எடுக்கிற பையன் வீட்ல இருந்து ஃபோன் வந்துச்சு. அவங்க வீடு கொஞ்சம் மேட்டில் இருக்கும். ஃபோன் பண்ணி நீங்கள் இங்கே வந்துருங்க, தண்ணி எங்களுக்கு அதை பற்றி எதுவும் தெரியாது, இப்போ தண்ணி வந்து வந்துருங்க அப்படின்னு சொன்னாங்க. இப்போ நாங்கள் நாலு பேரும் கிளம்பி, வீட்டை கூட சரியாக அடைக்கல, இப்போ நாலு பேர் கிளம்பி அங்கே போனோம். அப்போ போயிட்டு இருக்கும்போதே அம்மா வந்து கொஞ்சம் முன்னாடி சேஃபாக நடக்கட்டும், அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, அதனால சேஃபாக நடக்கட்டும்னு அம்மாவை தனியாக உட்கார வச்சுட்டு நாங்கள் மூணு பேரும் பின்னால் நடந்து வந்துட்டு இருந்தோம். அப்போ தன் என்ன தங்கச்சி அப்பா மூணு பேருமே தண்ணி அடிச்சுட்டு போயிருச்சு. அப்பா வந்து எங்கள் ரெண்டு பேர்த்தையும் ஒரு சைடில் தள்ளிட்டு அப்பா அதுக்கு ஆப்போசிட் டைரக்ஷனில் போயிட்டாங்க. போயிட்டு இருக்கும்போது சொல்ல என்னையும் என் தங்கச்சியும் வந்து மேலே இருந்து எவ்வளவோ தூக்க ட்ரை பண்ணாங்க. என் தங்கச்சி அப்பவுமே இறந்துட்டா, வாயெல்லாம் திறந்தவ இறந்து ரொம்ப சில்லுன்னு ஆயிட்டா. நான் அவளை தூக்கி என் தோளில் போட்டு ஒரு சைடில் ஒரு கம்பு இருந்துச்சு, ஒரு முள்ளு மரத்தில், அதை மட்டும் பிடிச்சிட்டு இருந்தேன். அப்போ மேலே இருந்து எல்லாரும் ஹெல்ப் பண்ணுறதுக்கு யாருமே இல்லை. ரெண்டரை மணி நேரமாக தண்ணிக்குள்ளே இருந்தோம். அப்பா இன்னொரு சைடு அப்படி போயிட்டாங்க. வந்து தண்ணி அப்புறம் சாரி ஒரு அஞ்சு சாரியை கட்டி எங்கள் மேலே தூக்கி போட்டே இருந்தாங்க. அப்போ அந்த சாரியை பிடிச்சிட்டு ஒரு கையில தங்கச்சியும் ஒரு கையில சாரியும் பிடிச்சி வச்சிருந்தா அது அப்படியே எங்களை இழுத்துட்டு போயிருச்சு, இழுத்து வச்சுட்டாங்க. அப்போ என் தங்கச்சி இறந்துட்டா, ஒருத்தவங்க உயிரோட இருக்காங்க, ஒருத்தவங்க உயிர் இல்லாம இருக்காங்கன்னு சொன்னா, அப்போ ஒரு தூரத்துல இருந்து பால்காரங்க வந்து அவங்க தான் வந்து ஸ்விம் ஸ்விம் பண்ணி வந்து எங்களை காப்பாற்றி விட்டாங்க. நானும் தங்கச்சி வந்துட்டு அப்பாவோட பாடி ரெண்டு நாளாக கிடைக்கவே இல்லை. அதுக்கப்புறமா எல்லா டோல் ஃப்ரீ நம்பர் எல்லாத்துக்குமே கால் பண்ண யாருமே கால் எடுக்கலை, கால் எதுவுமே ரீச் ஆகலை. உடனே காப்பாற்றிருந்தா காப்பாற்றிருந்துருக்கலாம். ரொம்ப மணி நேரமாக அவளை அப்படியே வந்து ஒரு சேர்ல போட்டு வச்சிருந்தோம். அப்பா வந்து பாடி கிடைக்கவே இல்லை. எல்லா நம்பருக்கும் கால் பண்ண எந்த ஹெல்ப் எதுவுமே கிடைக்கல. ஃபைவ் ஹவர்ஸாக பாடி வச்சுட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் ஒரு த்ரீ த்ரீ தேர்ட்டிக்கு மேலே தான் போட் வந்து எங்களை கூப்பிட்டு வந்துச்சு. அப்புறம் போய் ஜிஹெச்ல அட்மிட் பண்ணோம். அப்பாவோட பாடி நெக்ஸ்ட் டே அதே இடத்துல பக்கத்துல கிடந்துச்சு அப்படின்னு ஃபோன் வந்துச்சு. அதுக்கப்புறம் அப்பாவோட பாடி எடுத்துட்டு போய் ஜிஹெச்ல அட்மிட் பண்ணிருக்கோன்னு சொன்னாங்க.
இப்போ உங்க அப்பாவோட சடலம் எங்க இருக்கு? அதுக்கான இறுதி சடங்குலாம் பண்ணிட்டீங்களா? அவங்க சடலம் இப்ப உங்ககிட்ட கொடுத்துட்டாங்களா? அது எங்க இருக்கு?
ஜிஹெச்ல தான் இருக்கு. இன்னும் ரெண்டு நாளா ட்ரை பண்ணிட்டு இருக்கோம், இன்னும் வரல. அப்பாவும் தங்கச்சி ரெண்டு பேருமே ஜிஹெச்ல தான் வச்சிருக்காங்க. இன்னும் வீட்டுக்கு வரல, எந்த இதுவும் பண்ணல இன்னும்.
உங்க அப்பா என்ன வேலை பாக்குறாரு? அதை அவர் இப்ப அவர் இறந்துட்டாருன்னு சொல்றீங்க. உங்க வீட்டுக்கு அவங்க வீட்டு அவர் தான் சம்பாரிச்சு கொடுத்திருப்பாரு. இப்ப அவர் இல்லாதது உங்களுக்கு எவ்வளவு பெரிய இழப்பா இருக்கு?
அப்பா எலக்ட்ரிஷியனா இருக்காங்க. அப்பா தான் வீட்டுல ஒர்க்கிங். கொஞ்சம் ஏதாட்டும் ஹெல்ப் பண்ணா நல்லா இருக்கும். வீட்டுல ஒரே நேரத்துல ரெண்டு பேரும் இறந்து போயிட்டாங்க. கொஞ்சம் ஹெல்ப் பண்ணா நல்லா இருக்கும்.
ஆமா, நீங்க சொல்லுங்க. நீங்க வந்து உங்களுடைய கணவரையும் உங்க மகளையும் இழந்திருக்கீங்க. அது எப்படி இருக்கு? அதை பத்தி சொல்லுங்க.
எனக்கு பேச முடியல சார்,
அதான் நீங்க தைரியமா சொல்லுங்க.
எனக்கு பேச முடியல. எட்டு மணிக்கு அவன் விழுந்தான்.
ஆனா பத்து மணிக்கு தான் இவளையும் அவங்க தங்கச்சி வாடி எடுத்தோம். எடுத்துட்டு அந்த நாங்க போராடிட்டே இருந்தோம். இப்போ ஒரு வண்டி ஒண்ணுமே வரல. போராடி போராடி என் பிள்ளை போன் பண்ணிட்டே இருந்துச்சு. நானும் அந்த பிள்ளையே பார்த்துட்டு இருந்தேன். ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி அவ பார்த்தா போனு யாருமே வரலையா, யாருக்கும் செல்லு டவரும் முதல்ல ஆஃப் ஆயிட்டு. எல்லாருக்கும் ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி பார்த்து எங்களுக்கு ஒரு மாதிரி ஆயிட்டு சார். நான் மூணு மணிக்கு தான் நாங்க அந்த பிள்ளையும் இவளும் ஒரு போட் வந்துச்சு. எங்க கோயில எல்லாத்தையும் நாங்க சொன்னோம். சொன்ன உடனே ஒரு போட் வந்து எங்களை ஏத்திட்டு பெ- பெரிய ஆஸ்பத்திரியில போய் வச்சுட்டு அவங்கள சேர்த்துட்டு வீட்டுக்கு வர்றதுக்கு மணி ஆறு மணி ஆயிட்டு. அவ்வளவுதான் சார்.
இப்போ உங்க அப்பா உங்களோட தங்கையோடைய சடலம் வந்து திருநெல்வேலியில இருக்குன்னு சொல்றாங்க. அந்த சடலம் எப்போ உங்களுக்கு கிடைக்கும் ஏதாச்சும் தகவல் சொல்லியிருக்காங்களா?
எந்த தகவலுமே சொல்லல. ரெண்டு நாளா போராடிட்டு இருக்கோம். எதுவுமே என்ன சொல்லல எங்களுக்கு. எப்போ கடைக்கு எதுவுமே என்ன சொல்லல.
அரசு உங்களுக்கு என்ன பண்ணணும்னு நீங்க நினைக்கிறீங்க?
இப்போ அது முடிஞ்ச ஹெல்ப் பண்ணா நல்லா இருக்கும். வீட்டுல உள்ள எல்லா ஜாமனும் போயிட்டு சார். வீட்டுல உள்ள எல்லா ஜாமனும் போயிட்டு வே- வெறும் வீடு ஃபுல்லா தண்ணி. ஒரு க- இவ்வளோண்டு தான் நிறையணும் வீடு. மத்தபடி எல்லா ஜாமனும் ஃப்ரிட்ஜு எல்லாம் எல்லாமே போயிட்டு சார்.
இப்ப யார் வீட்டுல இருக்கீங்க?
இப்போ வந்து எ- எங்க மாமியார் வீட்டுல இருக்கோம்.